உங்கள் எண்ணங்களின் வண்ணமாய் நான் உங்கள் Thoorigai. வணக்கம். என் ஆழ் மனதில் உருவாகி கொண்டிருக்கும் எண்ணங்கள், கருத்துக்கள் உங்கள் மனதிலும் தோன்றி வெளியில் சொல்ல முடியாத கருத்துக்களின் வெளிப்பாடு நான். இன்றைய இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக சென்று சாகசம் செய்வதாக நினைத்து பலரும் முகத்தை முகம் சுளிக்க வைத்து நாளைய கதாநாயகன் நாங்கள் என்று நினைக்கும் இளைஞர்களுக்கு, இந்திய ஜனத்தொகை 58 கோடி இளைஞர்களே, நான் உங்களிடம் மூன்றே கேள்வி கேட்கிறேன். உங்கள் இருசக்கர வாகனத்தில் சாலையில் செல்லும்போது அதிவேகமாக செல்வீர்களா? இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது தலைக்கவசம் அணிவீர்களா? சாலை விதிகளை மதிப்பீர்களா? மாட்டேன் என்றால் கவனித்து பாருங்கள் இளைஞர்களே. உங்கள் உயிர் உங்களுக்கு பெரிதல்ல என்றால் அடுத்த உயிர்களை துன்புறுத்தும் அனுமதியும் உனக்கு இல்லை. சாலையில் அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது கண்டு பயம் கொள்ளும் வழிப்போக்கர்கள் எத்தனை பேர்? இருசக்கர வாகனத்தில் அதிபயங்கரமாக ஒலி எழுப்புவதால் அதில் பாதிக்கப்படும் காதுகள் எத்தனை? நீ செல்லும் அதிவேகத்தால் உன் பெற்ற தாய் தந்தையை வசைபாடி சாபம் விடுபவர்கள் எத்தனை பேர்? அதிவேகத்தில் நீ சென்று ஏற்படும் உயிரிழப்பால் இந்திய ஜனத்தொகையில் ஒற்றை இழப்பு. ஆனால் உன் தாய் தந்தையருக்கு சாகும் வரை நீ கொடுக்கும் மரண வேதனை. நன்றாக சிந்தித்து பாருங்கள் இளைஞர்களே. இது நான் உங்களுக்கு கூறும் அறிவுரை அல்ல, என் வாழ்க்கையில் நான் கண்ட அனுபவங்கள். நன்றி Thoorigai.